வணக்கம் and welcome to mister truth and myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் அப்படிங்கிற விஷயம் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே வருங்க. ஸோ அந்த கடன் பார்த்தீங்கன்னா எப்படி அடைக்கிறது, ஸோ எந்த திசையில் வந்து கடன் வாங்குகிறோம், எந்த திசையில் வந்து நம்ம கடன் அடைக்கிறோம், கடன் அடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை நம்ம ஜாதகத்தில் இருக்கா. ஏன்னா நம்ம மெயினாக ஜாதகம் பார்க்க வரதே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த கடன் பிரச்சனைக்காக தாங்க ஜாதகம் பார்க்க வருவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கடன் இப்போ கிடைக்கக்கூடிய நேரம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ என்னதான் நம்ம கடன் வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தாலும் நமக்கு கொடுக்குறவங்க கடன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்களா அப்படிங்கிறதையும் நம்ம ஜாதகத்தில் வந்து பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி கடன் வாங்கிட்டோம், இந்த கடன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நீண்ட நாள் கடனாக வந்து இருக்குது. இந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம ஜாதகத்தில் இருக்கா? ஏன்னா கடன் வாங்குறது ஈஸி, அதை திரும்ப அடைக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்கா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஜாதகத்தில் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதுக்காக தாங்க மேக்ஸிமம் வந்து இப்போ ஜாதகம் பார்க்க வராங்க. ஒன்று திருமணத்துக்காக வருவாங்க, அப்படி இல்லை அப்படின்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த கடன் எனக்கு எப்போ அடையும் அப்படிங்கிறதுக்காக தாங்க ஜாதகம் பார்க்க வராங்க. ஸோ அப்படி நம்ம ஜாதகத்தில் எப்போ கடன் வாங்கலாம், எப்போ கடன் அடைக்கக்கூடிய நேரம் இருக்குது, அந்த திசா புத்திகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாதகத்தில் ஆறாம் பாவம் பார்த்தீங்கன்னா கடன் ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த ஆறாம் பாவத்தை ரண ருண ரோக சத்ருஸ்தானம், அதாவது எதிரிகள் ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி இந்த ஆறாம் பாவத்தை தான் கடன் ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ ஏன் ஆறாம் பாவத்தை கடன் ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம்னா, ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே சரிக்கு சமமாக தனக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்களை வந்து சொல்லுவோம். ஸோ ஆறாம் பாவம் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இருந்து நம்ம கொஞ்சம் தகுதி குறைவாகக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா கடன் வாங்கினாலே நம்ம தகுதி அப்படிங்கிறது வந்து குறைஞ்சு. ஸோ தகுதி குறைவாக இருக்கிறது தான் வந்து இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறனால தான் இந்த ஆறாம் பாவத்தை வந்து கடன் ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி எட்டாம் பாவம் அப்படிங்கிறதுமே கடன் ஸ்தானம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். அதாவது ஆறாம் பாவம் அப்படிங்கிறது குறைவான கடன், எட்டாம் பாவம் அப்படிங்கிறது கடன் வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஸோ அதே மாதிரி 12ஆம் பாவமும் பார்த்தீங்கன்னா கடனை தான் உண்டு பண்ணி கொடுக்கும். பட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவமும் எட்டாம் பாவம் தாங்க. இந்த நீண்ட நாள் கடனாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த எட்டாம் பாவம் வந்து குறிக்கக்கூடிய ஸ்தானங்க. எட்டாம் பாவம் அதிக ஸ்ட்ராங்காக இருக்குது, வலுத்து இருக்குது. அந்த சமயம் நம்ம கடன் வாங்குறோம் அப்படின்னா அந்த கடன் பார்த்தீங்கன்னா ஒன்று திரும்ப கொடுக்க முடியாதபடி போகும். அப்படி இல்லை அப்படின்னா அது மிக நீண்ட நாள் கடனாக வந்து இருக்குங்க. ஸோ ஏன் எட்டாம் பாவத்துக்கு இந்த அளவுக்கு பாதிப்பு அப்படின்னு சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா, எட்டாம் பாவங்கிறது புலிவாலை பிடிக்கக்கூடிய கதைங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம கடன் வாங்குறோம் அப்படிங்கிறது சரி, ஆறாம் பாவத்தோட தசையோ இல்லை ஆறாம் பாவத்தோட அதிபதியோட தசையோ நடக்கும்போது கடன் வாங்குவோம். அப்படின்னா எட்டாம் பாவத்து அதிபதியோட தசை நடக்கும்போது வந்து நம்ம கடன் வாங்குவோங்க. ஆறாம் பாவங்கிறது குறைவான கடன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த ஆறாம் பாவம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம் நாலாம் பாவத்தை தொடர்பு கொண்டா தான் நம்ம கடன் கேட்குறோம் பார்த்தீங்களா, அப்படி கேட்கக்கூடியவங்களும் நம்மளை மதித்து திரும்ப கொடுப்பாங்க. ஏன்னா கடன் கொடுக்கறது ரைட்டு, திரும்ப நம்ம அடப்போமான்னு பார்த்து தானே கடனும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி இந்த ஆறாம் பாவங்கிறது ரெண்டாம் பாவம் நான்காம் பாவங்கிறது காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயமாகங்க. ஏன்னா ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறதான் வருமானத்தை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ ரெண்டாம் பாவம் நான்காம் பாவம் ஸ்ட்ராங்காக இருந்து அது ஆறாம் பாவத்து கூட தொடர்பு கொண்டிருந்தால் மட்டும்தான் நம்ம காசு கேட்டாலும் கடன் கொடுக்குறவங்க நம்மளை மதித்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் எட்டாம் பாவம், அதாவது இப்போ ஒரு பெரிய வியாதி அப்படிங்கிறது நமக்கு வந்துருச்சு, இல்லை பெரிய பொருட்செலவுகளும் நம்ம ஏதோ ஒரு விஷயம் தொடங்க போகிறோம் அப்படின்னாலுமே இந்த எட்டாம் பாவம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெண்டாம் பாவத்தையோ நாலாம் பாவத்தையோ இல்லை அட்லீஸ்ட் ஆறாம் பாவத்தையாவது வந்து அது டச் பண்ணியிருக்கணுங்க. ஏன்னா எட்டாம் பாவங்கிறது பெரிய கடன், ஆறாம் பாவங்கிறது குறைவான கடன். ஸோ இப்போ ஆல்ரெடி கடன் வாங்கிட்டு இருக்கவங்கள்ட்டே நம்ம திரும்ப போய் கடன் வாங்குறோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் யாருக்கு இருக்குன்னா இந்த எட்டாம் பாவம் அந்த ஆறாம் பாவத்தை அதிபதியை தொடர்பு கொண்டிருக்கும் போது எதிரிக்கு அது பலமாகி அவர்கிட்ட வந்து நம்ம காசு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஸோ அப்போ நம்ம கடன் வாங்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நமக்கு ரெண்டாம் பாவம் நாலாம் பாவம் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம கேட்குற கடனுமே நமக்கு திரும்ப கிடைக்குங்க. ஸோ அதே மாதிரி இப்போ கடன் வாங்குறோம். ஸோ நம்ம கடன் வாங்கி பிஸ்னஸில் போடுறோம். அந்த பிஸ்னஸில் போட்டு அதுலேருந்து நமக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு வந்து நம்ம பார்க்கணுங்க. ஸோ லாபம் கிடைக்கணும் அப்படின்னா ஆறாம் பாவமும் சரி எட்டாம் பாவமும் சரி 11ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்துச்சு அப்படின்னா நமக்கு வாங்கக்கூடிய கடன்லேருந்து நமக்கு ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், அந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி போடுறோம், அதுலேருந்து நமக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னா அது ரெண்டாம் பாவத்தையோ இல்லை அப்படின்னா 11ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்துச்சு அப்படின்னா நல்லபடியான ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா 11ஆம் பாவம் அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ 2 4 10 11 இந்த 10ஆம் பாவத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. ஏன் அப்படின்னா 10ஆம் பாவங்கிறது தொழில் ஸ்தானம். ஸோ தொழில் நல்லபடியாக இருந்தாலும் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நம்ம இந்த கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிறனால 2 4 10 11 இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கும் போது நல்லபடியான யோகம் அப்படிங்கிறதுங்க. ஸோ இந்த பாவங்கள்லாம் தொடர்பு கொண்டிருந்தால் மட்டும்தான் கடன் வாங்கி போட்டாலும் அந்த கடன்லேருந்து மீடேறி வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத உருவாக்கி கொடுக்கும். இது ஆறாம் பாவமாக இருந்தாலும் சரி எட்டாம் பாவமாக இருந்தாலும் சரிங்க. இந்த ஆறாம் பாவம் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்தோட தொடர்பையோ இல்லை 12ஆம் பாவத்தோட தொடர்பையோ வச்சுக்கிச்சு அப்படின்னா இந்த கடன் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு பெருகிக்கிட்டே போகுமே தவிர அது அவ்வளோ சீக்கிரம் வந்து அடைக்க முடியாது. அதனால தான் நான் சொன்னேன் எட்டாம் பாவம் அப்படிங்கிறது மிக நீண்ட கடன், மிக நீண்ட காலம் வந்து நம்ம வட்டி கட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ கடன் வாங்கும்போது நமக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ ஆறாம் பாவ அதிபதியோட தசையும் இல்லை, எட்டாம் பாவ அதிபதியோட தசையும் இல்லை, ஆனாலும் நான் கடன் வாங்கியிருக்கேன், எனக்கு எப்படி இந்த கடன் அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு கிரகம் ஆறாம் பாவத்தில் இருக்கா இல்லை எட்டாம் பாவத்தில் இருக்கா இல்லை 6 எட்டாம் பாவ அதிபதியோட தசை தானா அப்படின்னு பார்க்கணும். அதையும் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இப்போ நமக்கு ஒரு கிரகத்தோட திசை நடக்குது அப்படின்னா அந்த கிரகம் எந்த கிரகத்தோட சாரம் வாங்கி உட்காந்து அந்த திசையை நடத்துது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணுங்க. ஏன்னா சாரம் கொடுத்த கிரகம் ரொம்பவே சிறப்பாக ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்போ நமக்கு சாரம் கொடுத்த கிரகம் 6, 8ஆம் பாவ அதிபதியோட சாரத்தை கொடுத்துருந்துச்சு அப்படின்னா அந்த சூழ்நிலையில நம்ம கட்டாயம் கடன் வாங்கக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி கொடுக்குங்க. ஸோ இப்போ கடன்லாம் வாங்கிட்டோம், அதை தொழிலில் வந்து போட்டோம். ஸோ கடன் திரும்ப கொடுக்காதபடி எதை வளரும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா 6ஆம் பாவம் 8ஆம் பாவத்தையோ இல்லை 8 6ஆம் பாவத்தையோ தொடர்பு கொண்டிருக்கும் போது இல்லை 12ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கும் அந்த கடனை அடைக்க முடியாமல் அது மேலே மேலே வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிட்டோம். இந்த கடனை எப்போ அடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படின்னு வந்து சொல்லுங்களேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா கடன் வாங்கியாச்சு, பிஸ்னஸில் போட்டாச்சு, ஓரளவுக்கு நல்லபடியாக வருது. இந்த கடன் எப்போ அடையும் அப்படிங்கிறதான் எல்லாருக்குமே உரிய ஒரு விஷயங்க. ஸோ கடன் அடையணும் அப்படின்னா சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா இரட்டைப்படை பாவம்னு சொல்லக்கூடிய 6, 8, 12 கடனை கொடுக்குது அப்படின்னா ஒற்றைப்படை பாவங்களோட திசையோ புத்தியோ வரும்போது இந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறத வந்து உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஸோ அது ஏன் ஒற்றைப்படை பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் அப்படிங்கிறது கடன் அப்படின்னு வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போ அந்த 6ஆம் பாவத்தை முறியடிக்கக்கூடிய பாவம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமான 5ஆம் பாவ அதிபதியோட திசையோ புத்தியோ நடக்கும்போது அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உண்டு பண்ணி கொடுக்குங்க. 6ஆம் பாவங்கிறது கடன், அதை அடைக்கணும் அப்படின்னா 5ஆம் பாவம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதாவது 5ஆம் பாவங்கிறது கௌரவஸ்தானம். அப்போ கௌரவத்தை இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி 5ஆம் பாவ அதிபதியோ திசையோ நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்தோட அதிபதியோ திசையோ நடக்கும்போது நம்ம அந்த கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா 5ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கும் போதும் இந்த கடன் அப்படிங்கிறத அடைக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்கும். 8ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் பாவ அதிபதியோட திசையோ புத்தியோ நடக்கும்போதும் நமக்கு இந்த கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா 3ஆம் பாவம் அப்படின்னா முயற்சி ஸ்தானம், தைரியம், வீரியம் அப்படின்னு சொல்லுவோம். கஷ்டப்பட்டு உழைச்சாவது இந்த கடனை எப்படியாவது அடைச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை அதிக அளவுக்கு கொடுத்து கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஸோ எப்பயுமே கடன் வாங்கும் போதும் சரி கொடுக்கும் போதும் சரி எந்த திசை நடக்குது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த தசா புக்திகளையும் தாண்டி எந்த நேரம் நம்ம கடன் வாங்கணும், எந்த நேரம் நம்ம கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி சில சூட்சமங்கள் இருக்குங்க. ஆல்ரெடி உங்களுக்கு கரிநாள் எதற்கு பயன்படணும், இந்த கரிநாள்லாம் கடன் அடைக்கிறதுக்கு பயன்படுத்துனீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை உங்களுக்கு நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி என்னென்னைக்கு எந்தெந்த நேரம் முக்கியமாக ஹோரைகளை பயன்படுத்தி கடன்களெல்லாம் அடைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமே கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகி கொடுக்கும். அப்போது ஃபஸ்ட்டு நமக்கு கடன் கிடைக்கணும், கடன் வாங்கணும் அப்படின்ட்டாலே நமக்கு 6ஆம் பாவ அதிபதியோ இல்லை 8ஆம் பாவ அதிபதியோ திசையாவோ புத்தியாவோ நடக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு எந்த திசை நடந்தாலும் அந்த திசையில் அவர் பார்த்தீங்கன்னா தன்னோட சாரத்தை வந்து கொடுத்துருக்கணுங்க. அப்போ தான் நம்ம கேட்குற கடனாவது நம்ம நினைக்கிற மாதிரி நமக்கு கிடைக்குங்க. ஸோ கடன் அப்படிங்கிறத வாங்கிட்டோம், அது 2ஆம் பாவமோ 4ஆம் பாவமோ 10 இல்லை 11ஆம் பாவத்தையோ தொடர்பு கொண்டிருந்துச்சு அப்படின்னா அந்த கடனை வச்சு நம்ம தொழில் செஞ்சு அந்த தொழிலை நம்ம மேலே ஏறி வரலாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவம் 12ஆம் பாவத்தோட தொடர்புகளை வச்சிருக்கு அப்படின்னா ஒரு சில சமயம் 5 9ஆம் பாவங்களோட திசை நடக்கும்போதோ இல்லை புத்தி நடக்கும்போது கூட கடன் வாங்கி போட்டுட்டு அந்த கடனை திரும்ப கட்ட முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த கிரகங்களோட சாரம் பார்த்தீங்கன்னா 8, 12ஆம் அதிபதியோட சாரமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம சொல்கிறோம் 5ஆம் பாவம் செயல்படும் போது கடனை அடைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா கடன் அடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1, 3, 5ஆம் பாவ அதிபதியோட தசை இல்லைன்னா 11ஆம் பாவத்தோட அதிபதியோட தசையோ புத்தியோ நடக்கும்போது வாங்கின கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வருங்க. அப்போ 5, 9 அதிபதி தசை எனக்கு நடக்குது, ஆனால் என்னால் கடன் அடைக்க முடியலையே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த கிரகத்தோட சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பாருங்களேன். ஸோ அந்த சாரம் கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கடன் அடைக்கிறதுல சிக்கல்கள் அப்படிங்கிறதுங்க. ஸோ அப்போ கடன் எப்போ அடையும் அப்படிங்கிறத இந்த விஷயங்களை வச்சு நீங்கள் உங்களோட ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.